Appatha Anbudan ஆன்மீக பயணத்தில் இன்றைக்கி அருமையான ஒரு ஷோ பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட அந்த ஷோ இருக்க இடத்துல ஒரு ரெண்டு லட்சம் பேர் சுற்றி நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி, நம்ம நேரு ஸ்டேடியம் மாதிரி அருமையாக உட்காந்துருக்காங்க. பிகினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அங்கே கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் பீப்புள் கூட இல்லை. அப்புறம் நெருங்க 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 இவ்வளோ ஃபாரினர்ஸ் எப்படி வந்தாங்கன்னே தெரியலை. ஒரு அதிசயமாக இருந்தது. அந்த ஷோ எப்படின்னா நம்மளை எல்லாம் ஒரு மேஜிக்குள்ளே கொண்டு போன மாதிரி நாலா பக்கமும் ஒரே மாதிரி சேமாக எல்லா விஷயமும் நடக்குது. இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த பக்கம் இருக்குது லைட்டிங்கில் தெரியுது, சுற்றி அந்த சிட்டியோட பில்டிங் பூரா தெரியுது. இப்போது இந்த டயத்தில் அந்த பில்டிங்கில் இருக்கவங்கெல்லாம் இங்கே வந்திருப்பாங்களா, வீட்டில் ஜன்னல் கதவெல்லாம் சாத்திக்கிட்டே இருப்பாங்களான்னு தெரியல, சவுண்டு கேட்கும்ல. ஆனால் அப்போ தான் பார்த்தது எல்லாருமே கையில் விதவிதமான ஃபுட்டு, அந்த ஃபுட்டு சந்தோஷமாக சாப்பிட்றது. சாப்பிட்டோன்னு என்ன பண்ணுறது, ரெஸ்ட் ரூம் போகிறது, மறுபடியும் சாப்பிட்றது. அவங்களுடைய உலகமே சாப்பாடு தான், வேறு ஒன்றுமே இல்லை. அப்புறம் பிள்ளைங்களை ரொம்ப பாசமாக ரொம்ப நேசமாக பார்க்குறது. அப்புறம் சிலர் அடிக்கடி வந்து ப்ராக்டிஸ் ஆனதால் ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காந்துக்கிறாங்க. எந்தெந்த நேரம் அந்த கிஃப்ட் பேக் கிடைக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஃபேமிலியோடு எழுந்திரிச்சு ஒரு அந்த கிட்டக்க வரக்க வர வர ஒரு டான்ஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கமும் டான்ஸ் பண்ணுறாங்க, அந்த பக்கம் டான்ஸ் பண்ணுறாங்க. அந்த வாங்கின அம்மாவுக்கே ஒரு கிஃப்ட்டு திருப்பி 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 அந்த குழந்தைக்கும் அம்மாவுக்கும் கிடைக்குது. அந்த பக்கத்தில் இருந்த ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்கும்ல. ஆனால் அதை அவங்க ஈஸியாக எடுத்துக்கிட்டு இதை ஒரு ஜாலியாக எடுத்துகிட்டு அவங்களுக்கு மேற்கொண்டு என்ன சொல்கிறாங்க, கன்கிராச் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்க வேண்டியது. ஃபாரின்லேருந்து நம்ம நல்ல நல்ல கல்ச்சர்லாம் கற்றுட்டு போகலாம். நீட்டாக இருக்கணும், அங்கே இங்கே குப்பை போடக்கூடாது, போட வேண்டிய இடத்துல தான் போகணும், ரெஸ்ட் ரூம் போனால் போக வேண்டிய இடத்துல தான் போகணும். அடுத்தவங்களை நம்ம கண்ணால் ஹலோ சொல்லலாம், ஹாய் சொல்லலாம், thank you சொல்லலாம், சாரி சொல்லலாம். ஆனால் அவங்கள யாருமே வந்து நம்ம யாராவது ஒரு சிலர் வந்து குறு குறுன்னு பார்த்தா தான் அவங்க அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. நம்ம சாதாரணமாக வெளிநாட்டவரை வந்து எதுவுமே வந்து சொல்லிடக்கூடாது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேருந்து நிறைய கற்றுக்கிட்டு போகிறோம். என்ன கற்றுட்டு போகிறோம்? மனமுறிவு கற்றுட்டு போகிறோம், தலை விரித்து போட்டுக்கிறத கற்றுக்கிட்டு போகிறோம், அவங்க போடுற மாதிரி ட்ரெஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு போகிறோம். அதெல்லாம் நமக்கு பிடிச்சிருக்கு. நம்ம என்ன பண்ணணும், கொரோனா வந்த டயத்தில் நம்மளை அவங்களுக்கு பிடிச்சிச்சில்ல, என்ன பிடிச்சிச்சு, ஹக் பண்ணாங்களா, நம்மளை மாதிரி வணக்கம் சொன்னாங்க, கை கொடுக்கவே இல்லை, ஷேக்கன் கொடுக்கவே இல்லை.
அது நம்மக்கிட்டேருந்து பெரிய ஒரு நல்லா சொல்கிறது, அவங்க ஈஸியாக ஒன்றே ஒன்று கற்றுக்கிட்டாலும் நச்சுன்னு கற்றுட்டாங்க. இப்போது நிறைய நிறைய நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க என்னென்ன ஷோன்னு. அந்த ஷோலாம் வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப வந்து அற்புதமாக நடந்துகிட்ருக்குல்ல, ரொம்ப சூப்பராக நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த ஷோவுக்கு நம்ம ஒரு மியூசிக் போடுவோமா? ஒரு மியூசிக் போடுவோம். என்ன மியூசிக் போடலாம்? ஏதாவது ஒரு மியூசிக் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்கூட்டர் வந்தது, அப்புறம் குதிரை வந்தது, அப்புறம் அஞ்சு குதிரை சேர்ந்து வந்தது. அப்புறம் அந்த குதிரையை வந்து நம்ம பார்த்தசாரதி ஓட்டுற மாதிரி குதிரையில் அந்த சபாப்பில் உள்ளவங்க, அப்பா, அந்த இவங்க கவுன்சிலரு, அவங்க ஃபேமிலி எல்லோரும் ஹாய் சொன்னாங்க, ஹலோ சொன்னாங்க, கிட்டக்க வந்து சொன்னாங்க. கிட்டக்க வந்து நிறைய பேர் அந்த எல்லாத்தையும் குதிரையை, ஆட்டுக்குட்டியை, மாடை எல்லாருமே தொட்டு பார்த்தாங்க. இதெல்லாம் அவங்க ஸ்டைலு. கரெக்டாக அந்த டான்ஸ் பண்ணையில் எல்லோரும் இந்த கால் மாற்றி அந்த கால் மாற்றி லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் எல்லாருமே நல்லா தெரிஞ்சிருக்கு. அவங்க நேஷ்னல் ஆந்த ஆந்தம் பாடையில் எழுந்து வந்து நின்னாங்க. அது கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாக, நூற்றி அறுபது வருஷமாக இது பாரம்பரியமாக வந்து பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து அடுத்தடுத்து வந்ததெல்லாம் அந்த டிவியில் வந்து காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. யாராவது வர தோது இல்லைன்னா Appatha Anbudan channel எந்த நாள் உலக நாடுகளில் எந்த எல்லா நாட்டிலையுமே இதே மாதிரி நடக்கும். நீங்கள் டைம் பாஸ் வரையில் சாயங்காலம் ராத்திரி தூக்கம் வராமல் இருக்கப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய அது எல்லாமே நல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அப்போ தான் உண்மையாகவே இந்த சேனல் வந்து அப்லோட் பண்ணையில் எடுக்கையில் இறைவா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருக்கும் அவங்க ஆழ் மனசில் நினச்சது நல்ல விஷயங்கள் நடக்கணும். அவங்க முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு என்ன உதவி செய்கிற அளவுக்கு இருக்கணும். அடுத்தவங்ககிட்டருந்து எதுவுமே எதிர்பார்க்காத ஒரு நல்ல குணம் அவங்ககிட்ட வரணும். ஆரோக்கியமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். ஆசை வந்து நமக்கு அளவோடு இருக்கணும். தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மலமாலை கொடுக்கணும். அப்பா அம்மாவை ரொம்ப சேஃபாக பக்கத்திலே இருந்து அவங்கள வந்து எவ்வளவு தான் அவங்க வந்து என்ன சொல்கிறது, நமக்கு டிஸ்டர்ப் கொடுத்தா கூட அவங்கள பத்திரமா நல்லா அவங்க வாழ்த்துற மாதிரி, நல்லா இரு, நல்லா இருப்பா, நீ நல்லா இருப்பா, நல்லா இருக்கியா, நல்லா இரு ஆத்தா அப்படின்னு நம்ம அவங்கள வாழ்த்துக்கிட்டே இருக்க மாதிரி அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் ஜெயிண்ட் வீல் தெரியுது, இந்த பக்கம் சுற்றி உட்கார்ந்துருக்கவங்க பூரா தெரியுது. ஒருத்தர் வந்து கையை வந்து ஃபயர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சில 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 சமயம் அப்போ தான் அவரோட ஃபேஸ் வரும். ஏன் தெரியுமா ஃபேஸ் வரும்? அப்போ தான் வந்து அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கேன்னு உங்களுக்கு தெரியல, பரவாயில்லையே Appatha Anbudan அங்கே போயிருக்காங்களே, அவங்க வீடியோவில் தெரியுறாங்களேன்னு ஒரு செகண்ட் நினைப்பீங்கல்ல, அதுக்காக தான் நான் அப்பப்போ Appatha Anbudan face சில வீடியோவில் வரும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ் டைம் போனதே தெரியாது. நம்மளையெல்லாம் ஒரு சந்தோஷத்தில் ஒரு மகிழ்வில் அப்படியே அவ்வளோ நல்லா மிதந்து போகிற மாதிரி ஹெலிகாப்டர் வந்து நிற்கிது. பெரிய பெரிய என்ன சொல்கிறது, படா படா டயரில் ஒரு படா சூப்பர் காரு ரொம்ப ஃபாஸ்ட்டாக தௌசண்ட் கிலோமீட்டரில் ஃபாஸ்ட்டாக போகிறது. ரொம்ப அருமையாக அற்புதமாக. இங்கே பாருங்கள், அந்த பக்கம் நடக்கிறது இந்த லைட்டிங்கில் அவ்வளவும் தெரியுது பாருங்கள். மார்ச் வாஷ் பண்ணுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க, கொண்டாந்து ஷீட் போடுறாங்க, அதை பப்ளி ஆக்குறாங்க. இந்த பக்கம் ஸ்கூட்டர்லேருந்து குதிக்கிறாங்க, அந்த பக்கம் கார்லேருந்து குதிக்கிறாங்க. ஒரு வெள்ளை குதிரையில் மினு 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 மினுன்னு ஒரு கேர்ள் வரா. அடிக்கடி அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க, இந்த நேரத்தில் நீங்கள் டார்ச் லைட் ஆன் பண்ணுங்கள், இந்த நேரத்தில் நீங்கள் டான்ஸ் பண்ணுங்கள், இந்த நேரத்தில் கிஸ் பண்ணுங்கள், அது கூட சொல்கிறாங்க. லவ்வர்ஸ் யாராவது இருந்தால் அதையும் அந்த டிவியில் காமிக்கிறான். அவங்களுக்கு அதெல்லாம் வந்து என்னென்னா என்ன சொல்கிறதுனா, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறது, அதாவது உள்ளே வந்து அவங்களுக்கு அவ்வளோ நல்லா சந்தோஷமாக இருக்குது. இந்த நிமிஷம் நம்ம என்ஜாய் பண்ணுறோமா, அது ரைட்டு. ஆனால் வந்து ரொம்ப வெல் டிசிப்ளினுங்க. இங்கே மாதிரி எந்த டிசிப்ளின் நீட்டு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஃபுட்டெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. எந்த ஃபுட்டுமே நீங்கள் வந்து அப்படியே தோலை குலுக்கி நெளிஞ்சு அப்படியெல்லாம் சாப்பிட வேண்டாம். அது வாங்கினா அது கையில் தொட்டாமல் படாமல் ஒரு குச்சி வச்சு மாட்டி ஈஸியாக கொடுத்துட்றான். நம்ம பாட்டு கடிச்சு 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 சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவங்களாம் சாப்பிட்றத பார்த்தாலே நம்ம இட்லி தோசையெல்லாம் மறந்துடும் போல இருக்குது. நம்ம நாட்டில் எப்படி பாரம்பரிய இட்லி தோசை பணியாரம் ரைஸ் மாதிரி அவங்க நாட்டில் வந்து கையில் ஒட்டாமல் பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி உணவு ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இது வந்து என்னென்னா, நடுவில் நின்று குதிரையில் அவங்க என்னவோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சைடும் நாலு திசையும், இப்போ ஃபயர் பண்ணாலும் நாலு திசையும் நடக்கும், வந்து குதிரையில் வந்தாலும் அதுவும் நாலு திசையும் நடக்கும், அப்புறம் வெடி வெடித்தாலும் அதுவும் நாலு திசையில் நடக்கும். என்ன ஷோனாலும் ஒரு பக்கம் மட்டும் கிடையாது, நாலா பக்கமும் அதுக்கு நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸு. அவங்க ஒன்று கிளியர் ஆனோன்னு அவங்க போகிறது, மாடு வந்து நிற்கிற மாட்டு கொட்டகை மாதிரி அதுக்கெல்லாம் தட்டியெல்லாம் அடித்து நல்லா வந்து ரொம்ப பாதுகாப்பாக எங்கேயுமே ஒரு ஒரு அசம்பாவிதம், இவங்களுக்கு சுட்டுருச்சு, அவங்களுக்கு ஃபயர் ஆயிடுச்சு, இவங்களுக்கு வகுத்து குத்துக்கலை, அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு பேச்சுமே இல்லை. எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக நீட்டாக தைரியமாக எங்கே வேணாலும் அதுவும் இப்போ ஃபோன்லாம் நம்ம என்ன என்ன பாஷையில் பேசணுமா, நம்மளை நம்மளை வந்து ஒரு சைனாக்காரர் பார்க்குறாரா, நம்ம நே நம்ம பேச வேண்டியதை ஃபோனில் அடித்தா போதும், அது அவருக்கு புரிஞ்சிடும். பஸ் எங்கே போகணும், பஸ் எங்கே வரணும், எங்கே நிற்கணும், எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நல்லா இப்போ வந்து கூகுள் அப்படிங்கிறது அட்வான்டேஜாக ஆயிடுச்சு ஆயிடுச்சு. எல்லாருக்கும் உதவியாகவும் உபகாரமாகவும் அவ்வளோ நல்லா இருக்குது. எங்கே வேணாலும் இந்த ஃபோனை வச்சுட்டு நம்ம உலகமே சுற்றி வரலாம். கையில் செலவுக்கு கொஞ்சோண்டு டாலர் மணி கேஷ் இருந்தால் போதும், மன தைரியம் இருந்தால் போதும். பயமே சத்ரு, பயம் கூடாது, தைரியமாக இருக்கணும். நமக்கு நமக்கு வந்து நமக்கு நாமே தைரியமாக, நமக்கு வயசாகிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது, நம்ம ஃபேட்டாக இருக்கோம் நினைக்கக்கூடாது, நம்ம அன்ஃபிட் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்மளால எல்லாம் முடியும், நம்மளும் போகலாம். அது காலையில் விடிய காலையில் ஒன்று தோணும் பாருங்கள் மனசு, அது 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 பண்ணி பிள்ளையார் சொல்லி போட்டால் போனதுலேருந்து கிளம்பி திரும்பி வர வரைக்கும் கரெக்டாக காரில் போனால் கார் பார்க்கிங் கிடைக்கும், பஸ்ஸில் போனால் அடுத்தடுத்தடுத்து மூணு பஸ் அதுவும் கிடைக்கும், ரிட்டர்ன் வர்றதுக்கு பஸ்ஸும் கிடைக்கும். நமக்கு என்ன பிடிக்குதோ ஃபுட்டு அதுவும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நம்ம என்ன ரைடிங் போகணுமோ அந்த ரைடிங்கும் போய்க்கலாம். வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஓரளவு வந்துட்டால் குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி அதை வந்து அனுபவிப்பாங்க. அது போனது, அந்த கேம் விளையாடுறது, அதில் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கிடைக்கிறது பசங்களுக்கு, எல்லாருக்குமே இருக்குது. கிட்ஸ் கிட்ஸ் சேலஞ்சுன்னு இருக்குது, கிட்ஸ் கிஃப்ட்டுன்னு இருக்குது, அப்புறம் ரவுண்டாக ஒன்று இருக்குது, அதை சுற்றி விட்டால் அதில் ஏதாவது வந்து ஒரு கிஃப்ட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து எல்லாமே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே வந்து அட்ராக்டிவாக அதை அதாவது நம்ம வயதை மறந்து அதை பார்க்கணும். பாருங்கள் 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 எப்படி அருமையாக இருக்குது பாருங்கள். அருமையாக அந்த ஃபயருக்குள்ளே போய் அவர் ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் குதித்து அந்த பக்கம் போகிறார். ஃபயர் தெரியுதா? ஸ்கூட்டரில் ஒரு நாலு நாலு ரொட்டேட் போடுறாரு. ஒரு ரொட்டேட் கூட இல்லை, மேலே ஏறி நாலு ரொட்டேட். வானத்தில் ஏதோ தெரிகிற மாதிரி தெரியுதுல்ல, ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். லைட்டிங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. இந்த நேரத்தில் ஏதாவது நம்ம ஒரு சுவாமியோட நாமம் சொல்லுவோம். ம் அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்வு வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமுடன் வாழ வேண்டின் கணபதியை தொழுவீர், அவருடன் குல தெய்வங்களையும் தொழுவீர், பொய்யில்லை கண்ட உண்மை.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இரு பளிங்கு வாராது இடர். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்தீர் மென்னார் செஞ்சடை மேல் மெலிகொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே அண்ணே இனி ஒருவரையும் யான் நம்புகிலேனே. அழகான மயில் போல ஆனந்தமே ஆடி வரும் முருகன் வேலோடு காட்சி தரும் வள்ளி தெய்வ யானையுடன் வேண்டும் வரம் தந்திடவே நினைத்தாலே போருமே அள்ளி தந்திடுவானே அற்புத கடவுள். யார் மனம் என்ன நினைக்கிறதோ அத்தனையும் தந்தருளும் அற்புத பிரியனே. அவன் பாத யாத்திரை பிரியனே, காவடி பிரியனே, அன்னதான பிரியனே, குன்றுதோறிருக்கும் குமரா உன் நினைவோடு அந்திமகாலம் நடந்தருள வேண்டுமே. என்ன அங்கே நடக்குது? உயரத்தில் தூரமாக தூக்கி பிடிக்கணும்ல, பிடிச்சா அந்த scooter riding, bike riding, car riding எல்லாமே ரொம்ப அந்த காலத்தில் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். இப்போல்லாம் சேஃப்டி சேஃப்டி சேஃப்டின்ட்டு அவ்வளோக்கு வந்து அட்வான்டேஜாக இல்லை. ஆ fire super, nice nice, excellent fire, finishing time. அப்படியே என்ன சொல்கிறது, மேகமே வானமே, மக்களெல்லாம் ஒருத்தரையும் பார்க்க முடியாது. புகை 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 மண்டலம் அத்தனையும். அருமை அருமை. எப்போ வரும் ஃபயர், எப்போ வரும் ஃபயர். நாம் சிவகாசிக்கே சென்றோம் அது மாதிரி நம் மேலெல்லாம் அந்த தூள்கள் வந்து தெரித்தன. பட்டாசோட ஸ்மெல் வந்தது. அருமையாக சுழற்றுகிறார் பாருங்கள், அற்புதம் பாருங்கள்.
முதலில் ஒரு டயர் மாதிரி ஒன்றை வைத்து சுருட்டினார். இப்பொழுது வந்து கம்புகளை வைத்து சுற்றி ஃபயர் பண்ணுகிறார். மக்களுக்கு இதை பார்ப்பதா அதை பார்ப்பதா என்று அவர்கள் தங்களை மறந்து ஆனந்த நிலை அடைந்து அற்புதம் பாருங்கள், அற்புதம் அற்புதம், அருமை அல்லவா? அழகாக இருக்கிறது பாருங்க, கண்ணுக்கு இனிமையாக இருக்கிறது. இதை பார்க்கும் நேரம் வெளிநாடு வர வேண்டுமா, எம்எஸ் படிக்க வேண்டுமா, பிள்ளைகள் டாக்டருக்கு படிக்க வேண்டுமா, உங்களுக்கு என்ன வேண்டும் நினைத்து பாருங்கள், அத்தனையும் நடக்கும். விரைவில் மருமகள் வீடு தேடி வருவாள், மாப்பிள்ளை வருவார், சொந்தங்கள் சூழ சந்தோஷமாக இருக்கலாம். அற்புதமாக இருக்கிறது பாருங்கள். நாம் இந்த பக்கம் இருந்தால் அந்த பக்கம் லைட்டிலே நாம் அனைத்தையும் பார்க்கலாம். அருமையான நேரத்தில், அற்புதமான தருணத்தில் நாம் இருக்கும் இடத்தை சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும். வாய் மூடி இருந்தால் இருக்கலாம், அடுத்தவர் நாலு பேர் பேசினால் அதை வாய் மூடி லிசன் பண்ணி லேர்ன் பண்ணி நல்லவைகளை எடுத்துக்கொள்ளலாம். பேச தெரியாது என்றால் சிறிது சிறிது பேசி பாருங்கள். ம் எதையும் உட்கார்ந்து பேசுங்கன்னு சொல்கிறாங்களே, பேசினால் நடக்கும். அது மாதிரி நல்ல பெயர் வாங்குவது எப்பொழுது? எந்த விஷயத்திலும் தலையிடாமல் அமைதியாக ஒதுங்கி இருந்தால் அவரை அனைவரும் பிரச்சனை இல்லாதவரை, யார் ஒருவரால் பிரச்சனை இல்லையோ அவர் நிச்சயம் நல்ல பெயர் வாங்க. பாருங்கள், கோடிக்கணக்கான மக்கள் சுற்றி அருமையாக தெரிகிறதல்லவா? வீடும் தெரிகிறது, வானமும் தெரிகிறது, ஃபயரும் தெரிகிறது. தொடர்ந்து ஃபயர் அடு ஃபயர் நடந்து கொண்டே இருக்கும். இப்போ நடக்கலாம், அப்போ நடக்கலாம், அதெல்லாம் இல்லை. அருமையாக இருக்கிறது பாருங்கள், அற்புதமாக இருக்கிறது அல்லவா? அந்த நேரத்தில் ரெண்டு சினிமா பாட்டு சொல்லுவோமா? வண்டி உருண்டோட வண்டி உருண்டோட அச்சாணி தேவை, வாழ்க்கை ஓடவே ரெண்டு அன்பு உள்ளங்கள் தேவை, ரெண்டு அன்பு உள்ளங்கள் தேவை. அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு, ஆறநூறு ஆக்குவாக செல்லக்கண்ணு. அந்த காலத்திலே பெண்கள் தான் சேமிப்பாங்க, பெண்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே பாட்டில் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, உன் பார்வை போலே என் பார்வை இல்லை, ஆலயமணியின் ஓசை பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. லைட்டிங்லாம் தெரியுதா? எல்லாம் சுற்றி அற்புதமாக ஆ பாருங்கள். அடிக்கடி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து என்ன? மியூசிக். மியூசிக் சுற்றி வரும். கிட்டக்க வரையில் யாராவது அதை என்கரேஜ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ரெண்டு கிஃப்ட்டு கார்டு கிடைக்கும். அதை வாங்கி வாங்கி பழக்கப்பட்டவங்க ஃபஸ்ட்டே வந்து பெஞ்சை பிடிச்சிக்கிட்டே அவங்க அட்ராக்ட், அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அவங்க கிட்டக்க வரணுங்கிற மாதிரி அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அவங்க டான்ஸ் பண்ணுவாங்க. சுற்றி பில்டிங் எல்லாம் தெரியுது, லைட்டிங் எல்லாம் தெரியுது. ஏன்னா மணி வந்து உங்களுக்கு எட்டு மணி ஆயிடுச்சுன்னா ஃபுல் லைட்டிங் இருக்கும்ல. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குல்ல.